நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு தான் இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நட்சத்திர சாரம் என்பது உண்மைதானா? நட்சத்திர சாரத்தை நம்பலாமா? அல்லது அது பொய்யா? அதாவது சாரம் பார்க்காத ஜோதிடர் சோரம் போவார். அந்த கிரகம் எந்த சாரத்தில் இருக்குன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இது உண்மையில பார்க்கணுமாங்க சார்? இல்லை பலன் எங்கே உள்ளது? அப்போ நட்சத்திர சாரத்தில் பலன் இருக்கா அல்லது சுபத்துவம் பாவத்துவத்தில் பலன் இருக்கா? அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் வகிக்குது, அதனுடைய காரகத்துவம் என்ன, அது எந்த வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்கின்றது, அது சுபத்துவமாக இருக்கின்றதா பாவத்துவம் அடைந்திருக்கின்றதா, அல்லது அந்த கிரகம் அதனுடைய அவயோகரோட சேர்ந்திருக்கா, அந்த லக்னத்திற்கு அவயோகரோட அந்த கிரகம் கூடி அல்லது 6, 8, 12ஆம் இடத்துல மறைந்து அல்லது ஸ்தான பலத்தை இழந்து பாவத்துவம் அடைந்து அதனுடைய கிரகம் தசை நடத்துதா அப்படிங்கிறது முக்கியமா? அல்லது வெறுமனே நட்சத்திர சாரத்தில் உக்காந்ததனாலேயே அது பெரிய பலனை கொட்டி கொடுப்பதும் அல்லது அதுவே கெடுத்து விடுவதும் என்று சொல்வதும் உண்மையான அமைப்பா என்றால் 100% உண்மையான அமைப்பு அல்ல. அப்ப சாரத்தில் பலன் உள்ளதா என்றால் சாரத்தில் பலன் இல்லை. பாதகாதிபதி சாரத்தில் இது அமர்ந்து விட்டது, அந்த கிரகம் பாதகத்தை செய்துவிடும். மாரகாதிபதி சாரத்தில் அமர்ந்து அது தசை நடத்த போகுது. அட்டமாதிபதியுடைய சாரத்தில் அது அமர்ந்துச்சு. 3, 8 கூடையவருடைய சாரத்தில் அமர்ந்ததனால் அது கெடுபலனை தரப்போகின்றது என்ற அமைப்பில் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. அப்ப அந்த கிரகம் அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வகிக்குது, என்ன தர விதிக்கப்பட்டிருக்கு, அது நல்ல ஆதிபத்தியம் உடைய கிரகமா? அந்த கிரகம் சுபத்துவமான அமைப்பில் இருக்கா, சுபத்துடைய சேர்க்கையில இருக்கா என்பதை தான் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அது சுபத்துவமாக இருக்கின்றதா? அப்ப சாரத்தில் பலன் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது. ஒரு லக்னத்திற்கு யோகர் என்று சொல்லக்கூடிய கிரகம், உதாரணத்திற்கு துலாம் லக்னத்திற்கு மிகச்சிறந்த யோகர் யார்? 4க்கு 5 கூடியவர் யாரு? சனி பகவான். சனி பகவான் லக்னத்திலே அமர்ந்திருக்கார். 4க்கு 5 கூடியவர் லக்னத்திலே அமர்ந்து உச்சம் பெற்று அமர்ந்து அவர் வந்து மிதுனத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வையில் இருக்கார். குரு பகவானுடைய பார்வையில் இருக்கார். மிதுனத்தில் குரு இருக்காரு, லக்னத்தில் சனி அமர்ந்திருக்காரு. 4 5 கூடிய சுகாதிபதி அவர் குருவினுடைய பார்வை பெற்று அமர்ந்திருக்கின்றார். துலாம் லக்னத்திலே சனி இருக்கார். சனி வந்து அந்த இடத்துல என்னென்ன பாதங்கள்லாம் இருக்கு? சித்திரை, சுவாதி, விசாகம். சித்திரை, சுவாதி, விசாகம் இருக்கு. விசாக நட்சத்திரத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார். 3க்கும் 6 கூடிய சாரத்தில் அமர்ந்து விட்டார். அது கெடுபலனை தரப்போகிறது என்று எடுக்கலாமா? அப்படி அமல்லாம் இல்லை. அந்த சனி தசை 19 வருஷமும் அவருடைய வாழ்க்கையில் பொற்காலமாகவே இருந்தது. விசாக நட்சத்திரம் அமர்ந்து விட்டார், குருவோட சாரத்தில் அமர்ந்து விட்டார் என்ற அமைப்பில் நம்ம எடுக்கலாமா? எடுக்க முடியாது. அது குருவினுடைய பார்வையில் இருக்கின்றது. முழுமையாக அந்த சனி சுபத்துவம் அடைந்திருக்கின்றார். சுக்கிரனுடைய வீட்டிலே குருவினுடைய பார்வையை பெற்ற துலா லக்னத்திற்கு யோகாதிபதி என்ற அடிப்படையிலே அவர் சுபத்துவம் அடைந்திருந்ததால் சனியினுடைய தசை என்பது அற்புதமான யோகமான தசையாக இருக்கிறது. அவர் 6ஆம் அதிபதியினுடைய சாரத்தில் அமர்ந்து விட்டார். அதனால் அந்த தசை நன்றாக இருக்காது என்ற அடிப்படையில் எடுத்துவிட முடியுமா? எடுத்துவிட முடியாது. மகர லக்னத்தில் 8ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கார். மகர லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கின்றார். அவர் சனியினுடைய முழு பார்வையை வாங்குகின்றார். மகர லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கக்கூடிய சனி 3ஆம் பார்வையாக அந்த சூரியனை பார்க்கின்றார். அந்த சூரியன் 5க்கும் 10க்குடைய நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானுடைய சாரத்திலே அவர் அமர்ந்திருக்கின்றார். சூரியன் அமர்ந்திருக்கார். மகர லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்து சுக்கிரனுடைய சாரத்தில் அமர்ந்த சூரிய தசை நன்றாக இருந்து விட்டதா? 6 வருடம் கடுமையான பாதிப்புகளை தந்துவிட்டு தானே சென்றது. சனியினுடைய பார்வையை வாங்கி பாவத்துவம் அடைந்ததால், சனியினுடைய பார்வை அது வாங்கிருச்சு, முழுமையான பாவத்துவம். 6ஆம் இடத்துல அமர்ந்த அந்த சனி 3ஆம் பார்வையால் சூரியனை பார்த்து, சூரியன் யோகாதிபதியுடைய சாரத்தில் அமர்ந்திருக்கின்றார், அள்ளி கொடுத்து விட வேண்டியதானே, கொடுத்து விடவில்லை. கடுமையான பாதிப்புகளை தந்துவிட்டு தான் சென்றது. அப்ப சாரத்துல பலன் இருக்கா? இல்லை. இதே இன்னொருவருக்கும் மகர லக்னம் தான். சூரியன் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். குருவினுடைய பார்வையை பெற்ற சூரியன் மேஷத்தில் அமர்ந்த குரு 5ஆம் பார்வையாக சூரியனை பார்த்து சூரிய திசை அற்புதமான திசையாக இருந்தது. 8ஆம் இடத்தின் வழியாக நல்ல பலன் நடந்தது. 8ஆம் இடத்தின் வழியாக தூர தேச இடங்களுக்கு சென்றார். அதன் வாயிலாக அவர் வந்து நல்ல பொருளை ஈட்டினார். நிறைய விஷயங்களை சூரிய தசையில செஞ்சேங்கிறாரு. மகர லக்னத்துக்கு அட்டமாதிபதி வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, எனக்கு சூரிய தசை நல்ல செஞ்சுட்டு போனது சார் 6 வருஷம். சந்திர தசை எனக்கு சிறப்பாக இல்லைங்க அப்படிங்கிறார். ஏன்னா சந்திரன் பாவத்துவம் அடைந்திருந்தார்.
அப்ப சூரியதசை நல்லது செஞ்சதுங்க. நீங்க சந்திரதசை ஏழாம், அப்ப எதுல பலன் இருக்கு? சுபத்துவம் பாவத்து, அந்த கிரகம் சுபகிரகத்தினுடைய சேர்க்கையிலோ பார்வையிலோ இருக்கின்றதா? அப்ப சாரத்தில் பலன் உள்ளதா? சாரத்தில் ஒரு துளி கூட பலன் கிடையாது. சாரத்தை நீங்கள் எடுக்கவே கூடாது. சாரத்தில் இந்த சாரத்தில் இது உக்காந்துருச்சு உங்களுக்கு கொட்டி கொடுத்துருன்னு எடுக்க முடியாது. அது சுபத்துவமாக இருக்கின்றதா? அது என்ன ஆதிபத்தியம்? அந்த ஆதிபத்தியம் சுபத்துவமாக இருக்கும்போது அந்த ஆதிபத்தியத்தின் வழியான சுபபலனை செய்யும். எட்டாம் அதிபதி சுபத்துவமாக இருக்கின்றார் என்ற அடிப்படையில் எட்டாம் வீட்டினுடைய சுபத்துவ பலன் நடக்கும். எட்டாம் வீட்டினுடைய அமைப்பு பாவத்துவமான நிலை, எட்டாம் வீட்டு கெடுபலன் நடக்கும். மேலிருந்து கீழே விடுதல், விபத்து, கண்டம், அது இது கஷ்ட நஷ்டம், அவமானம், இது போன்ற விஷயங்கள் எட்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கும் பட்சத்தில் எட்டாம் இடத்தின் வழியாக பங்குச்சந்தை, வெளிநாடு செல்லுதல், தூரதேச இடங்களுக்கு சென்று பிழைத்தல், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பினாமி ஆகுதல் பிறருக்கு, இது போன்ற நல்ல யோகங்களை தரக்கூடிய அமைப்பு தானே எட்டாம் இடம் தரும். அட்டமாதிபதி தசை வந்துட்டாலே அது கெடுத்து விடுமா? கெடுக்காது. அப்ப எதுல பலன் இருக்கு? சாரத்தில் பலன் இல்லவே இல்லை. சாரம் பார்க்காத ஜோதிடர் சோரம் போவார் என்று சொல்வது சுத்தமாக சரியில்லாத அமைப்பு. சாரத்தை பார்க்க வேண்டும். இந்த நட்சத்திரம் இது உக்காந்துருச்சு அள்ளி கொடுத்துரும், கிடையவே கிடையாது. அப்படியெல்லாம் அது கொடுக்காது. அது சுபத்துவமாக இருக்கின்றதா, எந்த லக்ன யோகரோடு சேர்ந்திருக்கின்றதா அல்லது அவயோகரோடு சேர்ந்திருக்கின்றதா என்ற அமைப்பு தான் பார்க்கணுமே ஒழிய சாரத்தின் அமைப்பு பலன் எடுக்கும்போது முழுமையான பலன் கிடைக்காது. சாரத்தில் பலன் இல்லவே இல்லை. சாரத்தில் உட்காந்துருக்கு என்ற அமைப்பு நீங்கள் எடுக்க எடுக்காதீங்க. நீங்கள் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, செவ்வாயோடு ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கின்றது, கண்டிப்பாக அங்கே ஒரு குறைபாடு இருக்கு. செவ்வாயோடு ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கின்றது, அந்த செவ்வாயோடு அந்த கிரகம் சேர்ந்த கிரகம் தசை நடத்த போகுது. அது சுபத்துவமாக இல்லாத நிலையில், சுபத்துவமாக இல்லாத நிலையில தான் அங்கேயும் சுபத்துவம் விதிவிலக்கு. அங்கேயும் எட்டாம் இடத்துடைய சுபபலன் நடக்கும். அட்டமாதிபதியோட கூடிவிட்டதால் அது கெடுபலனை செய்து விடாது. அட்டமாதிபதியாக கூடிவிட்டாலும் கூட அந்த கிரகம் சுபகிரகத்தினுடைய பார்வையிலே இருக்கின்றது.